Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஸ்ரீ பாலாஜி மார்க்கெட்டிங்குடைய ஏ கிரேடு பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆல்ரெடி நம்முடைய சேனலில் வந்து 99 ருபீஸ்க்கான கூப்பனுக்குள்ள ப்ராடக்ட்லாம் நம்ம ப்ரீவியஸ் இயரில் வந்து நம்ம ரிவ்யூ பண்ணியிருப்போம். நிறைய பீப்புள்ஸ் வந்து வாங்கி பயனடைவும் செஞ்சுருக்கீங்க. ஸோ வுட்டு வாங்கணும் அப்படின்னா அதில் எந்த ஒரு ஃபால்ட்டுமே நமக்கு இருந்திருக்காது. ஸ்டில் இன்ன வரைக்கும் நான் வாங்கின ப்ராடக்ட்டில் எதுவும் டேமேஜ் எதுவும் வந்தது கிடையாது. ப்ராடக்ட் எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய இடத்துல தான் நமக்கு வருது. ஓகே, ஒன்ஸ் அகைன் வந்து அதை பற்றின ஒரு இன்னொரு வீடியோ போடலாமே அப்படிங்கிறதுக்காக தான் திரும்ப அகைன் நான் வீடியோ ஷூட் பண்ணுறேன். ஸோ யாருக்கெல்லாம் வந்து இந்த 99 ருபீஸ் கூப்பனுக்கு ப்ராடக்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மட்டும் லாஸ்ட் வரைக்கும் வீடியோவை தெளிவாக பாருங்கள். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் இந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு புரியும், என்ன மாதிரி இது ரன் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மேலோட்டமாக பார்த்துட்டு வெறும் தம்ப்நெயிலை மட்டும் பார்த்துட்டு வந்து என்கிட்ட கேட்காதீங்க. தென் நான் வந்து இதில் நம்பருமே நான் கொடுக்குறேன் ஸ்க்ரீனில். ஸோ அந்த நம்பருக்கு whatsapp பண்ணுங்கள், whatsapp கால் மட்டும் பண்ணுங்கள், நார்மல் கால் எதுவும் கனெக்ட் ஆகாது. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஸ்ரீ பாலாஜி ஏஜென்சியோட 99 ருபீஸ் கூப்பன் நீங்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய நேம், உங்களுடைய அட்ரஸ், உங்கள் பின்கோட் நம்பர், நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்ட், இதை வந்து நீங்கள் whatsapp பண்ண வேணும். அந்த ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு நீங்கள் whatsapp பண்ணிடுங்க. தென் வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இந்த கம்பெனி பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு உங்களுடைய சுய விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா இது ரெஃபரல் மெத்தடில் ரன் ஆகக்கூடிய ஒரு மெத்தட். ஓகேங்களா? இது எம்எல்எம் மெத்தடுன்னு சொல்ல முடியாது. எம்எல்எம் அப்படின்னா தொட்டு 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 போய்கிட்டே இருக்கும் இல்லையா? ஆனால் இதில் வந்து நீங்கள் ஒருத்தங்க இருக்கீங்கன்னா நீங்கள் ஒருத்தங்க ஒரு 5 மெம்பர்ஸ் நீங்கள் ரெஃபர் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ 5 மெம்பர்ஸும் அந்த கார்டை ரிசீவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராடக்ட் கிடச்சிரும், நீங்கள் வாங்கிடலாம். இப்போ ஏ கிரேடில் நீங்கள் 99 ரூபாய்க்கு நீங்கள் வந்து கூப்பன் போடுறீங்க. உங்களுக்கு அந்த 5 பேரை ரெஃபர் பண்ணுறதுக்காக 500 வவுச்சர் வரும். அந்த 500ஐயும் அந்த 5 பேருக்கு கொடுத்துறீங்க. 100 100 100 100ன்னு அந்த 5 பேருக்கும் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்றீங்க. ஸோ அவங்களுக்கும் அதே மாதிரி 500க்கு வவுச்சர் வரும். அந்த வவுச்சரை அவங்க ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய சீரியல் நம்பர், ஓகேங்களா, எந்த சீரியல் நம்பர் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் எந்த சீரியல் நம்பர்னு தெரியாமலே வந்து இருக்கீங்க. என்ன சீரியல் நம்பர்னா அவங்களுக்கு உங்களுடைய கஸ்டமருக்கு ரீச் ஆயிருக்கும் இல்லையா? ஸோ அந்த ரீச் ஆன இந்த பிளாக் கலரில் இருக்க பாருங்க, இந்த சீரியல் நம்பரை தான் நீங்கள் கம்பெனிக்கு கால் பண்ணி நீங்கள் சொல்ல வேண்டியது இருக்கும். ஸோ சொல்லிட்டு நீங்கள் என்ன ப்ராடக்ட் வேணும்னு கேட்குறீங்களோ அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 45 ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குது 99 ருபீஸ் கூப்பனுக்கு. இப்போது A1லேருந்து நீங்கள் A45 வரைக்கும் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். கிட்டத்தட்ட சுடிதார் வரைக்கும் உங்களுக்கு 45 ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இதில் வந்து நீங்கள் கொரியர் சார்ஜ் கொடுக்கணும். இப்போது டிரைவர் உங்கள் வீட்டுக்கே வந்து ப்ராடக்ட் கொடுத்துருவாங்க. ஸோ டிரைவரோட கையில் எக்ஸ்ட்ரா ஒரு 200 ருபீஸ் நீங்கள் கொரியர் சார்ஜ் கொடுக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3000 வேல்யூவான 3000 அமௌண்ட்டுக்கு நம்ம கடையில் வாங்கக்கூடிய அந்த பொருளை நம்ம ஒரு 99 ருபீஸ் ப்ளஸ் 200 டிரைவர் கையில் கொடுக்குறது. ஓகேங்களா? ஸோ 300 ருபீஸ்க்குள்ளே நம்ம இந்த ப்ராடக்ட்டை முடிக்கிறோம். ஓகேங்களா? இவ்வளோ தான். ஸோ யாருக்கு இந்த 99 ருபீஸ் கூப்பன் போட்டு ஸ்மாலான ப்ராடக்ட்டை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு whatsapp பண்ணுங்கள். தென் ஒரு whatsapp கால் பண்ணி நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸும் கிளாரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்கள் சுய விருப்பத்தின்படி நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏ கிரேடில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுக்கு அப்படியே நான் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இதில் சில ப்ராடக்ட்ஸுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 200 மட்டும் தான் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஒரு சில ப்ராடக்ட்டு மட்டும் எதுவுமே கொடுக்க வேண்டியது இருக்காது. ஸோ நீங்கள் 5 பேர் இதில் ரெஃபர் பண்ணணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 45 கிட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஏக்கில் இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்ஸுமே நான் வாங்கி பார்த்துருக்கேன். எல்லாமே நல்லா ஒர்த்தபுள் தான். யாருக்காவது மேரேஜுக்கு கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சா கூட நீங்கள் இந்த ப்ராடக்ட்ஸில் வந்து ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓகே, இதுதான் ஏ கிரேடுக்கான ப்ராடக்ட். ஸோ மேலும் வந்து உங்களுக்கு கேட்லாக் வேணும்னா எனக்கு whatsapp பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.